அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் முப்பது நாட்களில் நாம் நினைத்த காரியத்தை நடத்தி தரக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வஜீஃபாவை மட்டும் நீங்கள் நீயத்து வச்சு ஓத தொடங்குனீங்க அப்படின்னா இதனுடைய பரக்கத் கொண்டு எப்பேற்பட்ட ஹாஜத்துக்களாக இருந்தாலும் உங்களுக்கு மடமடன்னு நடக்க தொடங்கிடும். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வஜீஃபா அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இதை ஓதி நிறைய மக்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கு அப்படின்னும் சொல்லப்படுது. அதனுடைய சிறப்புகளை எல்லாம் நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த பதிவை நான் உங்களுக்காக நான் போடுறேன். ஒரு பெண்மணி சொல்லியிருந்தாங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருட காலமாக அவதிப்பட்ட ஒரு நோயிலிருந்து வெளியில் வந்தாங்களாம். சுபஹானல்லாஹ். அது மட்டுமல்ல, இன்னொரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, எட்டு வருடமாக திருமணத்தில் தடைகள் இருந்துகிட்டே இருந்துச்சாம். இந்த ஒரு வஜீஃபாவை மட்டும் நியத்து வச்சு அவங்க ஓத தொடங்கிட்டு வந்தாங்களாம். முப்பது நாட்களுக்கு முன்னாடியே அவங்களுடைய அந்த திருமண பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடிவுக்கு வந்ததாம். சுபஹானல்லாஹ். இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு வார்த்தையாக தெரியலாம், ஆனால் இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய கஷ்டங்களும் அதனுடைய தாக்கங்களும். இன்னும் ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, பத்து லட்சம் ரூபாய் கடன் அவங்களுக்கு இருந்திருக்கு. இதனால் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இன்னும் பிரச்சனைகள் சூழ்ந்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. இந்த ஒரு அமலை முடிக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் தாலா அந்த கடனுக்கான ஒரு உதவியை அவங்க கண் முன்னே காட்டினானாம். அதாவது அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு வேலை இல்லாமல் இருந்திருக்கு. அதற்கு பிறகு ஒரு நல்ல வேலை கிடச்சி அவங்க அதில் வந்து செட்டில் ஆயிட்டாங்க. அதற்கு பிறகு அந்த கடனை வந்து அல்லாஹ் தாலா லேசாக்கி கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. நான் சுருக்கமாக தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் நீங்கள் முப்பது நாட்கள் இடைவிடாமல் நிறுத்தாமல் நீங்கள் தொடர்படியாக நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா சுப்ஹானல்லாஹ், நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த காரியத்தை உங்களுக்கு இது நல்ல முறையில் நடத்தி தரும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது அந்த பரக்கத்தான நம்முடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி தரக்கூடிய வஜீஃபா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது சிறந்த அல்லாஹினுடைய பத்து திருநாமங்களை கொண்ட ஒரு சலவாத்தையும் உள்ளடக்கிய அற்புதமான திக்ரு. இப்போது அந்த திக்ரை நான் உங்களுக்காக ஓதி காட்டுறேன். அல்லாஹும்ம யா வஹாபு சல்லி அலா சையிதினா முஹம்மதின் ஃபாத்திஹில் அபுவாப வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம். யா அல்லாஹு யா பர்ரு யா காஃபி யா கனியு யா ஃபத்தாஹு யா வஹாபு யா ரஸ்ஸாக்கு யா கரீமு யா முஅதி யா ஜவாது யா வாசிஉ யா தல் ஃபலுலில் அலீம்.
இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹுவே பெரும் கொடையாளனே, எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர் அவர்களுடைய தோழர்கள் அனைவரின் மீதும் உன்னுடைய பரக்கத்தின் வாயிலை திறந்து வைப்பாயாக. அல்லாஹுவே உதவி செய்பவனே, போதுமானவனே, தேவைகளற்றவனே, வெற்றியளிக்கக்கூடியவனே, பெரும் கொடையாளனே, ரிசுக் வழங்கக்கூடியவனே, சங்கையானவனே, கொடுப்பவனே, தாராளமானவனே, விசாலமானவனே, சிறந்தவற்றின் மகத்துவமானவனே. சுபஹானல்லாஹ். இதில் அல்லாஹ்வுடைய பன்னெண்டு திருநாமங்கள் இருக்குது. அதோடு சேர்த்து ஒரு சிறந்த செலவாத்தும் இருக்குது. இது முக்கியமாக எந்த தேவைக்கெல்லாம் ஓதலாம் அப்படின்னா, பணம் சார்ந்த பிரச்சனைக்காக நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நியத்து வைக்கலாம். அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது பண தேவையில் நீங்கள் இருந்தாலும் சரி. இரண்டாவது, உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னு நினச்சாலும் இதை ஓதலாம். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், நோயாக இருந்தாலும், ஒரு திருமண பிரச்சனை, ஒரு குழந்தை பாக்கியம் பிரச்சனை, இன்னும் இது மாதிரி நிறைய பிரச்சனை, வெளியிலேயே சொல்ல முடியாத பிரச்சனை இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் நியத்து வைங்க. மூன்றாவது, நீங்கள் உங்களுடைய ஹாஜத், நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, நீங்கள் உங்களுடைய லட்சிய கனவுகளை நிறைவேறதுக்கு தேவையான உதவிகளை அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வஜீஃபா உங்களுக்கு போதுமானது. இதை அனைத்தையுமே சேர்த்து நீங்கள் பத்து முறை நீங்கள் இடைவிடாமல் ஓதணும். அதாவது ஒரு முறை ஓதிட்டு நம்ம எழுந்து போயிட்டு வேறு ஏதாவது வேலையை பார்த்துட்டு அடுத்த தொழுகைக்கு ஓதிக்கலாம் அப்படிலாம் நீங்கள் விடக்கூடாது. ஒரே இருப்பில் உட்கார்ந்து இடைவிடாமல் பத்து முறை ஓதிட்டு தான் அந்த நாளை நீங்கள் முடிக்கணும். நீங்கள் எந்த நேரத்தில் வேணும்னாலும் நீங்கள் ஓதிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். இன்னும் இதில் இருக்கக்கூடிய அத்தனை திருநாமங்களுமே நம் எல்லோருடைய ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றக்கூடிய திருநாமம் தான். சிலர் என்ன கேட்போம், வெற்றியை கேட்போம். சிலர் அல்லாஹ்விடமிருந்து ரிசுக்கு கேட்போம். சிலர் எந்த தேவையுமே இருக்கக்கூடாது, எல்லா தேவைகளையும் நிறைவேற்றியா அல்லாஹ் அப்படின்னு கேட்போம். இந்த மாதிரி நம்ம எல்லோருடைய தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய வகையில் அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கு. அதோட இதில் ஒரு சிறந்த செலவாத்தம் இருக்கு இல்லையா? கண்டிப்பாக இதை ஓத ஓத குடும்பத்தில் பிரச்சனை இருக்காது, குடும்பம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். எனவே நீங்கள் எதற்காக வேணும்னாலும் ஓதுங்க, அல்லது உங்களுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நியத்துக்காகவாவது முப்பது நாட்கள் நீங்கள் ஓதி முடிச்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இதனுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய ஹாஜத்துக்களையும் கபூலாக்கி தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.